Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம மொறு மொறுன்னு வாழைக்காய் பஜ்ஜி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் விரும்பி சாப்பிட்ற ஒன்று. இந்த ரெசிபி எப்படி பண்ணுறது பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இது பண்ணுறதுக்கு அரை கப் பஜ்ஜி போண்டா மிக்ஸ் எடுத்துருக்கேன். இதோட கொஞ்சம் பெருங்காயத்தூள், மிளகாய்த்தூள் அரை டீஸ்பூன், கொஞ்சமாக உப்பு. இதை நல்லா சேர்த்து நம்ம தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக பிசையணும், கலரணும். நல்லா உங்கள்கிட்ட விஸ்க் இருந்ததுன்னா விஸ்க் வச்சு கூட பிசையலாம். நான் இன்றைக்கி டீஸ்பூனில் பண்ணுறோம். ஒரு நல்ல டெக்ஸ்டர் வரும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பஜ்ஜி மாவு ரெடி ஆயிடுச்சு. இந்த டெக்ஸ்டர் கொடுக்கும். ரெண்டு வாழைக்காய் எடுத்துருக்கேன். இந்த ரெண்டு வாழைக்காயும் முன்னாடியும் பின்னாடியும் நல்லா கட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் அதோட தோலை சீவிட்டு இந்த மாதிரி தோலை சீவிட்டு பெரிய சைஸ் வாழைக்காவும் பண்ண போகிறேன், சின்ன சைஸ் வாழைக்காவும் பண்ண போகிறேன். உங்கள்கிட்ட கட்டர் இருந்தால், பஜ்ஜி கட்டர் இருந்தால் நீங்கள் பஜ்ஜி கட்டரில் கூட பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி கத்தியில், எங்கள்கிட்ட அது இல்லை, ஸோ அதனால் நான் கத்தியில் பண்ணிக்கிறேன். கத்தியில் கட் பண்ணுறோம்.
இந்த மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்துகிட்டு நம்ம கட் பண்ணுற ஒவ்வொரு பஜ்ஜியும் ஒவ்வொரு காயும் அப்படியே வந்து அதில் போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா பஜ்ஜி மிக்ஸில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா போட்டு போட்டு எடுக்கிற மாதிரி இருக்கும். நான் இன்றைக்கி பெரிய காயும் பண்ண போகிறேன், சின்ன காயும் பண்ண போகிறேன். கடாயில் எண்ணெய் ஊற்றி நல்லா சூடு பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பஜ்ஜி மாவில் வாழைக்காவை போட்டு நல்லா வந்து பார்த்திங்கன்னா நல்லா இந்த மாதிரி ஸ்மாஷ் பண்ணி நல்லா போட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெயில் அது நல்லா வலித்து, எண்ணெய் நல்லா வலித்து நல்லா வந்து ஒரு டெக்ஸ்டர் கொடுக்கும் மொறு மொறுன்னு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஈஸியாக இது குறைவான பொருட்களில் ஈஸியாகவும் நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். நல்லா அதே மாதிரி டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும்.
நல்லா எண்ணெய் நல்லா பிடிக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஒரு கரண்டியை வச்சுட்டு முன்னாடி பின்னாடி அப்படியே திருப்பி விட்டுக்கோங்க. நல்லா எண்ணெய் பிடிக்கட்டும். நல்லா ஒரு டெக்ஸ்டர் கொடுக்கும். நல்ல ஷேப்பில் வந்திருக்கு. நல்லா மொறு மொறு வந்திருக்கு. இப்போ நம்ம இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபார் மோர் அப்டேட்ஸ். நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு வந்துடும் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா. Thank you friends, thanks for வாட்சிங். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.